உங்கள் அனைவருக்கும் இன்றைய நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். இன்றைய பஞ்சாங்கம் 15/10/2025, விசுவாச வருடம் புரட்டாசி மாதம் 29ஆம் நாள் புதன்கிழமை. வடக்கு சூலம், தேய்பிறை காலம். நவமி திதி காலை 10:33 வரை, அதன் பிறகு தசமி திதி. நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. இன்று சந்திராசிரமம் மூலம் பூராடம் தனுசு ராசி நேயர்களுக்கு. இன்றைய சிறப்பு அப்துல் கலாம் பிறந்த நாள். அவர் நினைவாக அவருக்கு வாழ்த்துக்கள் சொல்வோம். இன்றைய ராசி பலன்: மேசராசி மேன்மை, ரிஷபராசி வெற்றி, மிதுன ராசி சுகம், கடகராசி போட்டி, சிம்ம ராசி சுபம், கன்னி ராசி தனம், துலாம் ராசி வரவு, விருச்சிக ராசி முயற்சி, தனுசு ராசி உயர்வு, மகர ராசி கவலை, கும்பராசி லாபம், மீன ராசி ஜெயம். சந்திராசிரமம் மூலம் பூராடம் தனுசு ராசி நேயர்களுக்கு. மக்கள் ஜோதிடர் முருகன் 9786788988. திருமண பொருத்த சிறப்பு ஜோதிடர் ஜாதகம் பார்க்க தொடர்பு கொள்ளவும். Please subscribe and like, share. Thank you.